உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இல்ல, சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி, இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி ஆகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப அந்த கும்ப ராசியில சனி பகவான் இப்ப இருக்கிறாரு. சனி பகவான் ஆகப்பட்டது ராகுவுடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சதய நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சியாகி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் வர்றாரு. இது மே மாசம் ஃபர்ஸ்ட்லயே நடக்குது. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது 390 நாட்கள், கிட்டத்தட்ட 400 நாட்கள் ஆயிரும். 390 நாட்கள் கணக்கு வச்சுக்கலாம். இந்த 390 நாட்களும் சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்ப அது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ கும்ப ராசிக்காரங்க அவங்க ஜென்ம சனியின் பிடியிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள முடியாமல் எங்கே போனாலும் சிக்கல், எதை தொட்டாலும் பிரச்சனை, நான் வாழ்வதா வீழ்வதா, அப்ப எனக்கு எதுவுமே வாழ்க்கையில நிரந்தரம் இல்லையா, எனக்கு நிரந்தரமானது எல்லாமே என்னை விட்டு போயிட்டு இருக்குது. அப்ப வாழ்க்கையில நான் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கிறேன், இந்த சூழ்நிலை மாறுமா மாறாதா அப்படிங்கிற ஒரு சைட்ல குழப்பம். அதுபோக நல்ல குடும்பம், நல்ல சந்தோஷமாக இருந்த குடும்பம், அந்த குடும்பத்திலும் ஒரு கருப்பு புள்ளி மாதிரி விழுந்துருச்சு. அப்ப அந்த கருப்பு புள்ளிங்கிறது சந்தேகம். அப்போ கணவன் மனைவியை சந்தேகப்படுறது, இல்ல மனைவி கணவனை சந்தேகப்படுறது, இது மாதிரி சூழ்நிலையிலும் ஒரு சில குடும்பத்துல வந்துட்டு இருக்குது. ஒரு சில குடும்பத்துல அந்த குடும்பங்கள்ல வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், அந்த ரெண்டு பேருக்கு மேல ஒரு நல்ல ஒரு திருப்தி இல்லாமல் அந்த குடும்பமே பிரிஞ்சு போயிடுச்சு. சில குடும்பங்கள் பிரியக்கூடிய அளவு இருக்குது. அப்ப அந்த கும்ப ராசிங்கிறது நாங்க ரணம், வேதனை, எல்லாமே சோதனையா இருக்குது, என்னடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு இப்ப இந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் குருவை போல் செயல்படுவாங்க.
இதற்கு முன்னாண்ட ராகுவுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல இருந்தீங்க. அந்த ராகு பகவானும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருந்தாங்க, 8ஆம் இடத்துல இருந்தாங்க, 8ஆம் இடத்துல கேது இருந்தாங்க. அந்த ராகு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்தாங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஆயுள், அது போக வந்து கடன், கஷ்டம், பிரச்சனைகளும் அந்த ராகு பகவான் கொடுத்தாரு. அந்த 2ஆம் இடத்துல இருந்து குடும்பஸ்தானத்துல இருந்து குடும்பத்தை நிம்மதியாகவே வாழ விடல. அது போக ஏழரை சனி, ஜென்ம சனி உங்களுக்கு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நல்லா மாட்டிட்டீங்க வசமா. அப்ப அந்த பிரச்சனையில இருந்து இப்ப விடுதலை ஆகக்கூடிய கட்டம் வந்தாச்சு. எப்படி சார் நாங்க விடுதலை ஆவோம், ஜென்ம சனி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்ல, ஜென்ம சனியாக இருந்தாலும் குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த குருவை போல்தான் செயல்படுவார். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இது நடக்கும். அப்ப கும்பராசிக்காரங்கள் இது நாள் வரைக்கும் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ, எந்த விதமான கஷ்டத்திலிருந்து மேல முடியாதுன்னு நினைச்சீங்களோ, அவர்களாகப்பட்டது உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி குரு பகவான், 11ஆம் இடத்து அதிபதியும் குரு பகவான். அப்ப அந்த நல்ல அந்த சுபகிரகத்தினுடைய வாயிலாக நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நீங்க நல்லதை எதிர்பார்க்கலாம், கெட்டது உங்களை விட்டு விலக போகுது. அப்ப வந்து உங்க குடும்பத்துல இன்னிலிருந்தே சொல்றேன் நானு, ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அந்த குடும்பத்துல உங்களை வேண்டான்னு ஒதுக்கி ஒதுக்கி விட்டுட்டு போனவங்க, உங்களை இது மாதிரி நாம வந்து நினைச்சிட்டுமே, நல்ல மனிதர், இவங்களுக்கு வந்து நாம தப்பா நினைச்சிட்டுமே அப்படின்னு வந்து அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயத்துல ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பிரிந்த உறவுகள் கைகூடும். அப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்ப கணவனும் மனைவியும் ஒரு சந்தோஷத்தோடு, ஒரு மன நிறைவோடு, ஒரு ஒற்றுமையோடு கண்டிப்பாக வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சாச்சு. கும்பராசிக்காரங்களே, வாழ்க்கை என்பது ரொம்ப முக்கியம். யாரும் 200 வருஷம் வாழ போறதில்லை. நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில நம்ம எவ்வளவு நாள் சந்தோஷமாக வாழ்கிறோம் அப்படிங்கிறதான் கணக்கு. அந்த நாட்களை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இனிமேல் நல்லா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில் எதற்கு முன்னாண்ட வாழ்க்கையில கசப்பு, கஷ்டம் அப்படிங்கிறது நீங்க வந்திருந்தாலும், அதனால நீங்க வாழ்க்கையில பிரிஞ்சு போயிருந்தாலும், பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருந்தாலும், இப்ப இது எல்லாமே தீரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. வாழ்க்கையை அனுபவிக்க கத்துக்கோங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப டோட்டலா பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சாச்சு. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சினால அது கண்டிப்பாக நடக்கும். அது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த 4ஆம் இடத்துல இருந்து எங்க பாக்குறாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பாக்குறாங்க.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த 8ஆம் இடம் என்பது என்ன? ஆயுள் ஸ்தானம். அது போக விபத்து, கடன் வாங்கிட்டு தலைமறைவாகி ஊர் விட்டு ஊர் போகிறது, அதாவது மரண பயம் வர்றது, குழப்பங்கள் வர்றது, இந்த மாதிரி ஸ்தானம் தான் 8ஆம் இடம். அப்ப அந்த 8ஆம் இடத்தை குரு பகவான், சுபகிரகமான குரு பகவான் பார்க்கறதுனால அந்த மரண பயத்திலிருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் உங்களை பாதிக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்திலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு வர போறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருவுடைய அனுகிரகத்தினால, அந்த குரு உங்களுக்கு வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல இயங்குறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல பொசிஷனுக்கு நீங்க வரப்போறீங்க. நீங்க நல்லதை தேடி போனால் நல்லதே நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க. உங்களை விட்டு போனவர்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைப்பாங்க. உங்க கூட உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஏதாவது சூழ்நிலையில சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க, நல்ல நண்பர் உங்களுக்கு பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வருவாங்க, ஒண்ணு சேருவீங்க. அதே சமயத்துல பிரிந்த உறவுகள் ஒண்ணு சேரும். அது போக குடும்பத்திலையும் சரி, அப்பா அம்மா மகன் மகளோ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிருப்பீங்க. இல்ல மாமியார் மாமனார் இது வந்து சண்டை சச்சரவு வந்து அவங்களும் பிரிஞ்சு போயிருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து அந்த குடும்ப சூழ்நிலைகள், அந்த உறவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும். அப்ப அந்த ஏழரை சனியில பாதிக்கப்பட்ட அந்த உறவுகள் இப்போ அந்த ஜென்ம சனியாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் டிராவல் பண்றதுனால இவங்க எல்லாத்தையுமே சேர்த்து வைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து தொழிலுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், தொழில்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அப்ப அந்த தொழில்ல நீங்க எதிர்பார்த்த அந்த தொழில் கைக்கு கிடைக்கும். நீங்க செஞ்சுட்டு இருந்த தொழில்ல நீங்க வந்து step by step by step பையா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அந்த தொழிலை நல்ல நிலைமை கொண்டு வந்துருவீங்க. பயப்படவே வேண்டாம் கும்பராசிக்காரங்களே, நீங்க எந்த ரூபத்திலையும் பயப்பட வேண்டாம். நீங்கள் வாழ்வதற்குண்டான நேர காலங்கள் வந்தாச்சு, தைரியமாக இருங்க. அப்ப இது போக பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டுல உங்களுக்கு வந்து பார்க்க போனா நீங்க மலேசியாவில் இருக்கலாம், சிங்கப்பூர்ல இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், யூகேல இருக்கலாம். இது மாதிரி வெளிநாடுகள்ல இருந்தும் அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பீரியட்ல ட்ரை பண்ணுங்க, அது நடக்கும். அது போக கடந்த காலத்துல உங்களுக்கு வந்த தடைகள் இப்ப இருக்காது. அது போக நீங்க வெளிநாட்டுக்கு ஒரு விஷா எடுத்து போறீங்க, எந்த நோக்கத்தோடு போறீங்க, நான் சம்பாதிக்கணும், நான் சாதிக்கணும், ஏதாவது சாதனை பண்ணணும்னு போறீங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு நட்சத்திர பெயர்ச்சியால நல்லது நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அவங்க வந்து இந்த பீரியட்ல இந்த ஏழரை சனி காலகட்டத்துல யாருக்கும் முன்ஜாமீன் போட வேண்டாம், யாருக்கும் நான் ஆச்சு அப்படின்னு முன்னாண்ட நிக்க வேண்டாம்.
யாருக்கு ஜாமீனுக்கு போக வேண்டாம். உங்க பிரச்சனை உண்டு, நீங்க உண்டு. இது வரைக்கும் இருந்தாலே கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அடுத்தவங்க பிரச்சனையை தூக்கி தோல்ல போட்டுட்டால் அதனுடைய பாரத்தை நீங்கள் சுமந்தே ஆக வேண்டும். அதனால இந்த பீரியட்ல அது உங்களுக்கு நல்லா இல்லை, பார்த்து நடந்துக்கோங்க. அதே சமயத்துல வரவு செலவு பண்ணக்கூடிய விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இது போக கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்குது. அந்த வாழ்க்கையை பயன்படுத்திக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.